ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to the show. நான் உங்கள் நிலையில பேசுறேன். நீங்க பார்த்துட்டு இருக்குது Mind Voice channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவு யாருங்கன்னா நம்ம வணக்கண்டா மாப்பிள்ளை
சாட்டை முறிய என்னன்னு கேட்டா சண்டைக்கு வாங்க, நான் இங்கதான் இருக்கேன் அப்படிங்கிறாரு.
தேனி அருண்குமாருக்கும் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரு முக்கியமான பதிவுங்க, ஒரு வாக்கியா சண்டை. அதை பத்தா பேச போறோம். ஃபுல்லா பாருங்க நண்பர்களே. நம்ம நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து அவர் அவர் பாட்டுக்கு ஒரு பக்கம் பேசிட்டு கிடக்காரு. இதுல தேவையில்லாம இந்த வணக்கண்டா மாப்பிள்ள பங்காளி கடந்து உள்ள பூந்துக்கிட்டு அவர் இவரை பத்தி பேசவே இல்லை. சாட்டை துரைமுருகன் அவர் வந்து வணக்கண்டா மாப்பிள்ள பங்காளியே பேசவே கிடையாது. இவரு தான் தேவையில்லாம அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. ஏ, உங்களுக்கு ஒரு வேலையே கிடையாதா வணக்கண்டா மாப்பிள்ள பங்காளி? வாட்டர் சர்வீஸ்ல வாட்டர் சர்வீஸ் பண்ணோமா, tvk கட்சியில சேர்ந்திருக்கிய கட்சியோட பரப்புரையை பண்ணோமா, எலெக்ஷன் வருது அது ஜெயிக்கிற வேலையை பார்த்தோமா, அதை விட்டுட்டு தேவையில்லாம நீ வேணா சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடாங்க மாதிரி வந்து பாடுறா வந்து பாடுறாங்க மாதிரி படத்தை சொன்னோமா டைலாக் மாதிரி நீங்க எதுக்கு தேவையில்லாம சாட்டை துரைமுருகன் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவர் உங்களை ஒரு மனுஷனாவே பார்க்கலையே, நீங்க எதுக்கு தேவையில்லாம வாக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அவர்கிட்ட? பெசாட்டி கட்சி வேலையை பாருங்க வணக்கண்ணா அவளை பங்காளி. ஏற்கனவே ஒரு கட்சி படம் வந்து மொத்தமாக கும்மு கும்மு கும்மிட்டு போச்சு வாட்டர் சர்வீஸ்ல. திருப்பி மொத்தம் 500 பேர் வரணுமா? கட்சி வேலையை பாருமே பெசாட்டி, கட்சி வேலையை பாரு, tvk ஜெயிக்கணும் அதை வேலையை பாரு. அதை விட்டு தேவையில்லாம போய் சும்மா இருக்க மாட்டேன் போய் நோண்டிக்கிட்டு இருக்காங்க பங்காளி. வேலையை பாருமே போய்மே. ரைட்ல மாப்பிள்ளை வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம Mind Voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். நன்றி, வணக்கம்.